இட்லி பொடிக்கு ரெடி பண்ணுறோம். ஒரு பத்து மிளகா வந்து எண்ணெய் விட்டு வறுத்து எடுத்துக்கிட்டேன். அடுத்தது கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, எள் எல்லாம் ஒன்று ஒன்றா வறுக்க போகிறோம். கடைசியாக வந்து கறி லீவ்ஸ் அதுவும் சேர்த்துக்க போகிறோம். இப்போ கடலைப்பருப்பை வந்து நம்ம வறுத்துக்கலாம். லைட்டாக எண்ணெய் விடணும். நான் மிளகா வறுத்த எண்ணெய் இருக்கு இல்லையா, ஸோ அதனால் அதுலேயே அதுவே போதும்னு போட்டுன்ட்டேன். காய்ஸ், கடலைப்பருப்பு பாதி அளவு வறுபட்டு எடுத்து இதில் ஆயில் நிறையா விட்டுட்டேன்றதுனால நான் உளுந்தையும் சேர்க்க போகிறேன். தனித்தனியாக தான் வறுக்கணும். ஸோ எண்ணெய் நிறையா இருக்கிறதுனால அது பாதி வறுபட்டோடனே நான் இந்த உளுந்தையும் சேர்த்துன்ட்டேன். அது கூட வந்து கொஞ்சமாக ஒரு எல்லாமே ஹாஃப் ஹாஃப் ஸ்பூனுக்கு வந்து கம்மியாக மிளகு, சீரகம், கடுகு, அப்புறம் ஒரு பெரிய கட்டி பெருங்காயம் ஒன்று, ஒரு பிஞ்ச் வந்து புளி. எல்லாமே ஆறிடுத்து அரைக்க போகிறோம். நம்ம எள்ளை வந்து கடைசியாக போட்டு அது மேலே ஒரு ஓட்டு ஓட்டிடணும்.